இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் பணியாரம். அதுக்கு வந்து நான் ஒரு 3 கேரட் மீடியம் சைஸில் எடுத்து வச்சுருக்கிறேனுங்க. 3 கேரட்டையும் தோல் சீவிக்கலாம். மூணுமே தோல் சீவியாச்சுங்க. இப்போ கேரட் துருவுறதுல நம்ம துருவிக்கலாம். இங்கே பாருங்கள், கேரட் துருவி வச்சாச்சு. இனி மீடியம் சைஸில் ஒரு 2 வெங்காயத்தை நம்ம பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி இது கூடயே சேர்த்திக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கருகாப்பில், ஒரு 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறேனுங்க. இப்போ இட்லி மாவில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க. நான் துருவின கேரட்டு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சமாக மல்லித்தழை, பச்சை மிளகா, கருவேப்பில் இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாட்டு இருந்ததுன்னா நம்ம பணியாரம் ஊற்றும் போது உள்ளே வேகாதுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இது கூட நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேனுங்க. மஞ்சத்தூள் எதுக்காகனா நார்மலாக பணியாரம் ஒயிட் கலரில் இல்லாமல் கொஞ்சம் ஒரு எல்லோ கலரில் இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலரில் கொடுத்தா குழந்தைகள்லாம் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். ஊற்றுறதுக்கு நான் பணியாரக்கல் வச்சுருக்கிறேனுங்க. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கல் நல்லா ஹீட் ஆயிருச்சுங்க. நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து குழி நிறைய பணியாரம் ஊற்றக்கூடாதுங்க. ஏன்னா பொல்லி வரும்போது ரொம்ப மேலே வந்துடும். முக்கால் குழி அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். கல் நல்லா காஞ்சுது அப்படின்னா இங்கே பாருங்க, பணியாரம் ஊற்றும் போதே இந்த மாதிரி நல்லா சவுண்டு வரும் உங்களுக்கு. எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து இட்லி பாத்திரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குதுன்னு. இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, பணியாரம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்திருக்குதுங்க.
அவ்வளோதாங்க, பணியாரம் ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.